இப்போ இந்த பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில எல்லாம் ஏதாவது பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்று பித்ருக்களினுடைய சாபம் இருக்கலாம். அது இப்போ உங்களுக்கு பாக்யஸ்தானம், நீங்க தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பாக்யஸ்தானம் வந்து சிம்மம் வரும். சிம்மத்துல வந்து சூரியன், ராகு, சனி, செவ்வாய் இந்த காம்பினேஷன் இருந்தா 100% அவங்களுக்கெல்லாம் குடும்பத்துல பித்ரு ஆசீர்வாதமே இருக்காது. அவங்க இந்த இப்போ இது மாதிரி தெரிஞ்சுண்டு பித்ருக்களுக்கு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு, இதெல்லாம் நான் ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேன் எனக்கு சரியாகுமான்லாம் ஆகாது. அதற்குன்னு நீங்கள் அது குலதெய்வத்தாக்கு செய்ய வேண்டியதும் இருக்கும். ஏன்னா குலதெய்வத்த அனுகிரகமும் கண்டிப்பாக இருக்காது. ஸோ 9ஆம் இடத்தில் ராகு கேது, என்ன லக்னம் என்ன ராசி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் இப்போ நீங்கள் வந்து ஒரு மகர ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து கன்னி தான் வந்து உங்களுக்கு பாக்யஸ்தானமாக இருக்கு. ஸோ இந்த கன்னி பாக்யஸ்தானமாக இருக்கும் பொழுது கன்னிக்கான புத பகவான் வந்து அந்த இடத்துலயே உச்சபலம் பெற்றிருக்கார். அப்படிங்கும் பொழுது கூடவே ராகு கூடவே கேது எல்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பெருமாளோட ஆசீர்வாதமும் இருக்கும். நிச்சயமா அந்த குடும்பத்துல ஏதாவது ஒருத்தங்க வந்து ஒரு சன்னியாசியாக போயிட்டோ இல்லை அவங்க வந்து குடும்பத்துல ஒரு சித்தராகவோ அந்த மாதிரியெல்லாம் இருந்து ஒரு தெய்வ அனுகூலம் நிறைந்ததா இருக்கும். அதுல குரு இருந்தா கண்டிப்பாக இருக்கும் அந்த குடும்பத்துல எல்லாம். ஸோ குரு புதன், குரு பாக்கியத்துல புதன் உச்சம் பலம் பிளஸ் சந்திரன் இது இருந்தா சூப்பரா இருக்கும் அவங்களுக்கெல்லாம். இந்த ராகு கேது அவங்க கூட இருந்தாலுமே ஒரு பெரிய ஞானிகள் இல்லை குடும்பத்துல யாராவது நல்லா இறந்தவங்க வந்து நித்திய சூர்யா இருந்து அந்த குடும்பத்திற்கு ஒரு பெரிய அனுகிரகத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்படி நீங்க என்ன லக்னம் என்ன ராசிங்கிறது it's very important. But 9ஆம் இடத்துல ராகுவும் கேதுவும் இருந்தால் அது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம், பாக்யஸ்தானம், நம்ம என்ன மாதிரி பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் அதோட என்ன கிரகம் சேர்ந்துருக்கு, அதோட இன்னும் பாப கிரகங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய தேடல் இருக்கணும். அந்த பாவம் தீர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு நல்ல ஆசான், ஒரு நல்ல குருவை தேடி உங்க குடும்பத்திற்கு தேவையான அந்த பாப விமோசனத்தை செய்வது நல்லது.